கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்ல லக்ஷ்மணா அப்படிங்கிற ஒரு துணி வியாபாரி இருந்தாரு. அவரு அவர்கிட்ட இருக்கிற ராட்டனத்துல புடவைய நெஞ்சு அந்த புடவைய பட்டணத்துக்கு சைக்கிள்ல வச்சு கொண்டு போய் வித்துக்கிட்டு வருவாரு. அவருக்கு ரெண்டு புள்ளைங்க. பெரிய புள்ள பேரு மகேஷ், சின்ன புள்ளையோட பேரு சுரேஷ். அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க அப்பா செய்யற வியாபாரம் பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு காரணம் இருக்கு.
எதுக்குப்பா எப்பவுமே இந்த ராட்டனத்தையே கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க? இதில் நெஞ்ச புடவைய ஊரெல்லாம் சுற்றி விற்க போனப்ப தானே அம்மா இறந்து போயிட்டாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லடா, உங்க அம்மா இல்லைங்கிற கவலை எனக்கும் தான் இருக்கு. என்ன பண்றது, இது பல தலைமுறையா செய்யற வேலை. உனக்கு தெரியுமா, இதில் நான் நெஞ்ச அருமையான புடவைய பார்த்து தான் உங்க தாத்தா உங்க அம்மாவை எனக்கு கட்டி வச்சாரு. அன்னையிலிருந்து நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் வாழறோம். என்னமோ அது எங்களுக்கு தெரியாதுப்பா. எங்களுக்கு தெரிஞ்சு அம்மா உடம்பு முடியாம இருந்தாங்க. அந்த நேரத்தில் நீங்க பட்டணத்துக்கு போய் புடவை வித்தீங்க. திரும்பி வர்றதுக்குள்ள அம்மா செத்துட்டாங்க. வாழ்க்கையில சிலதை மறக்க முடியாதுப்பா. நீங்க இந்த வேலை செய்யாம வேற வேலை செஞ்சிருந்தா பணம் வந்திருக்கும். அந்த பணத்தை வச்சு அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருந்தா அம்மா உயிரோட இருந்திருப்பாங்க. இப்படி இந்த ராட்டனத்துல புடவை நெஞ்சு விற்கிறத விட வேற ஏதாவது புதுசா வியாபாரம் ஆரம்பிங்க. சரிப்பா, என் கஷ்டம் உங்களுக்கு புரியாது. நல்லா படிச்சு பரீட்சையில நல்ல மார்க் எடுங்க.
அப்படி புள்ளைங்களுக்கு அந்த வியாபாரம் பிடிக்கல அப்படின்னாலும் பிறந்ததுல இருந்தே செஞ்சுக்கிட்டு இருக்கிற குல தொழில விட முடியாம இன்னும் லக்ஷ்மண அந்த வியாபாரத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதே ஊர்ல தான் ரங்கையா அப்படிங்கிற இன்னொருத்தன் இருந்தான். வேலை வெட்டி எதுக்கும் போகாம சும்மா ஊரை சுத்திக்கிட்டு நாலு பேருக்கிட்ட நாலு விதமா பேசிக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த பணத்துல தான் அவன் அவனுடைய வயித்தை கழுவிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அவனுடைய கண்ணு லக்ஷ்மண மேல விழுந்துச்சு.
டே மகேஷு, உன்கிட்ட தான் சைக்கிள் இருக்கே, ஒரு அரை மணி நேரம் சைக்கிள் கொடு. முடியாது சித்தப்பா, நீங்கள் சும்மா ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க, அது கெட்டு போயிடும். சும்மா வேணாண்டா, உனக்கு நான் வாடகை பணம் தரேன். எப்படியும் உங்கள் அப்பா செய்கிற வியாபாரத்தில் பெருசாக லாபம் கிடைக்காது. உனக்கு செலவுக்கு பணம் கொடுப்பாரா? அதுக்கு பதிலாக நான் சொல்கிறதுக்கு ஒத்துக்கோ. ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு ரூபாய் கொடுக்குறேன். நீ ஸ்கூல் முடிச்சு வர்ற வரைக்கும் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் கொடுத்துட்றேன். ஒரு நாளைக்கு ஆறு ரூபாய் கிடைக்கும். என்ன சொல்கிற சித்தப்பா? எங்கள் அப்பா தினமும் எனக்கு பத்து ரூபாய் கொடுப்பாரு, என் தம்பிக்கு பத்து ரூபாய் கொடுப்பாரு. எங்கள் அப்பா செய்கிற வேலை எனக்கும் என் தம்பிக்கும் பிடிக்கல தான். ஆனால் அதை அவர் செய்கிறாருன்னா அதுக்கு காரணம் அதில் வர்ற வருமானம். உன்னோட ஆறு ரூபாயை நீயே வச்சுக்கோ, என் சைக்கிளை உனக்கு கொடுக்க முடியாது.
அப்படின்னு சொல்லி மகேஷ் அங்கிருந்து போயிட்டான். மகேஷ் சொன்னதை கேட்டு ரங்கையாவோட மனசுக்குள்ள ஏதோ ஒரு கெட்ட எண்ணம் வந்துச்சு.
என்னது, ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் பசங்க செலவுக்கு கொடுக்கறானா? சும்மா சைக்கிளில் சுற்றிக்கிட்டு இருப்பான். ஆனால் இவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணுறானா? இவனுக்கு பணத்தாசை காட்டலான்னு பார்த்தேன். ஆனால் நான் நினச்சது எதுவும் நடக்கலை.
அப்படி உடனே ரங்கையா லக்ஷ்மணனை பாக்குறதுக்காக ஓடுனான். அப்பதான் லக்ஷ்மணன் அவன் நெஞ்ச புடவைகளை எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ரங்கையா அவனை தடுத்தான்.
அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம் இரு. என்ன ரங்கையா, என்னை தடுத்து நிப்பாட்டுறியே, எதுனா வேலை இருக்காப்பா? ஏண்ணா நிப்பாட்டக்கூடாதா? நாம் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா தானே பழகிக்கிட்டு இருக்கோம். ஏதோ வேலை வேலைன்னு இருந்துட்டேன், உன்னை வந்து என்னால் பார்க்க முடியலை. சரி, இப்போ என்ன விஷயம்னு சொல்லு. ஒன்றும் இல்லைண்ணே, நானும் தினமும் உன் கூட வந்து பட்டணத்தில் நீ வியாபாரம் பண்ணுறத பார்க்கறேன். எங்கள் அம்மா ஊறுகாய் போடுவாங்க, உனக்கு தெரியும்ல? அந்த ஊறுகாயை நானும் விற்கலான்னு இருக்கேன். எனக்கு பட்டணம் தெரியாது, அதான் உன் கூட வந்தா கொஞ்சம் பழகுமேன்னு. நல்ல விஷயந்தான்ப்பா, இப்போவாவது உனக்கு இந்த அறிவு வந்துச்சே. சரி வா, கூட்டிட்டு போறேன், வியாபாரம் எப்படின்னு கற்றுக் கொடுக்குறேன்.
அப்படி லக்ஷ்மண வியாபாரம் எப்படி செய்யறது அப்படிங்கறத ரங்கையாவுக்கு கத்து கொடுத்தான். அவன் கூடவே அவனை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் எங்க எப்படி வியாபாரம் செய்யணும் அப்படிங்கறத கத்து கொடுத்தான். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ரங்கையா அவன் மனசுக்குள்ள
ஓஹோ, இந்த புடவை வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குது. எனக்கு புடவை நெய்ய தெரியாமல் இருக்கலாம். மகேஷும் சுரேஷும் புடவை நெய்யறத நான் பார்த்துருக்கேன். அவங்கள பயன்படுத்திக்கிட்டு நானும் வியாபாரம் ஆரம்பிக்கிறேன். கஷ்டம் அவங்களோடது, லாபம் என்னோடது
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் எல்லைக்கு வந்தாங்க.
ரங்கையா, வியாபாரம் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கிட்டியா? நாளையிலிருந்து நீயும் என் கூடவே வா. நீ சொன்ன அந்த ஊறுகாவை எடுத்துட்டு வந்துடுப்பா. நீ நெஞ்ச புடவை இருக்கும்போது எனக்கு எதுக்கு ஊறுகா?
அப்படின்னு லக்ஷ்மணனை அங்க இருந்த ஆத்துல அவன் தள்ளி விட்டுட்டான். அதுக்கப்புறம் லக்ஷ்மணனுடைய கையில இருந்த பணத்தையும் சைக்கிளையும் சைக்கிள்ல இருந்த புடவையும் ஊருக்குள்ள கொண்டு வந்தான்.
என்னடா சுரேஷு, அப்பா இன்னும் வரலையே? இருட்டாயிடுச்சு வேற. அம்மா போனதுக்கப்புறம் அப்பா இவ்வளோ தாமதமாக வந்தது கிடையாது. இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எனக்கு பயமா இருக்கு. பயப்படாதடா, நான் தான் இருக்கேன்ல. வா, ஊர் எல்லையில போய் பார்க்கலாம்.
அப்படி ரெண்டு பேருமே ஊர் எல்லைக்கு போனாங்க. ரொம்ப நேரம் அங்க நின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்க அப்பா வரவே இல்ல.
பட்டணத்துல எதனா ஆயிருக்கும், அதனால அப்பா அங்கேயே தங்கியிருப்பாரு. நாளைக்கு வந்துடுவாரு. வா, உனக்கு நான் எதனா சமைச்சு கொடுக்குறேன், சாப்பிடு
அப்படின்னு மகேஷ் அவனுடைய தம்பிய வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு போய்கிட்டு இருந்தான். அப்பதான் ரங்கையா வீட்டை தாண்டி போகும்போது அவங்க வீட்டுல அவங்க அப்பாவோட சைக்கிள் நிக்கிறதா அவங்க பார்த்தாங்க.
அண்ணா, இது அப்பாவோட சைக்கிள்ல. அப்பா சித்தப்பா வீட்டில் இருக்காரோ? அப்பா அப்பா வாங்கடா, தப்பு நடந்துடுச்சு. என்னாச்சு சித்தப்பா? அப்பா எங்க?
நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு. உங்களுக்கு அண்ணன் செய்கிற வேலை பிடிக்கலங்கிறதால அவர் ஆத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. என்னது, அப்பா ஆத்துல குதிச்சாரா? அப்பா அப்படி பண்ண மாட்டாரு. எங்களை அவரு அனாதைங்களாக்க மாட்டாரு. இல்லடா, உண்மையிலேயே அதான் நடந்தது. உங்க அம்மா போன கவலை, உங்களுக்கு பிடிக்காத வேலை, இதையெல்லாம் நினைச்சி வருத்தத்துல குதிச்சிட்டாரு. போகும்போது இந்த சைக்கிளு, புடவை எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனாரு.
அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு பாவம் பசங்க ரெண்டு பேரும் தவிச்சு போயிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா
டேய் சுரேஷு, ஏதோ நடந்துடுச்சு. இனி நாம ரெண்டு பேரும் படிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச புடவை நெய்கிற வேலையை நான் பார்க்கறேன். வர்ற பணத்துல நீயாவது படி. இல்லைன்னு ரெண்டு பேரும் வேலைக்கு போகலாம். ஒரு நாள் நீ புடவை விற்கப்போ, இன்னொரு நாள் நான் போறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு ரெண்டு பேருமே படிக்கலாம். அண்ணே அண்ணே, நம்ம சைக்கிளு சித்தப்பா வீட்டில் இருக்குல்ல, வா முதல்ல போய் அதை எடுத்துட்டு வரலாம்
அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்குள்ள ரங்கையா அவங்க வீட்டுக்கு வந்தான்.
பசங்களா, எப்படி இருக்கீங்க? கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு நான் இருக்கேன். நீங்க இனி படிக்க முடியாது. உங்க அப்பா செஞ்ச வேலையே செய்யுங்க. உங்க அப்பா அம்மாவை நீங்க தான் கௌரவப்படுத்தணும். படிக்கிறத விட்டுட்டு புடவை நெஞ்சு கொடுங்க. அந்த புடவைய கொண்டு போய் நான் வித்துட்டு வரேன். உங்களுக்கு தினம் பத்து ரூபாய் தரேன். மூணு வேளை சாப்பாடு போடுறேன். சரி, அப்பா வீட்டில் பணம் எதுனா வச்சிருக்காரா?
ரங்கையா சொன்னதை கேட்ட பசங்களுக்கு அவனுடைய கெட்ட எண்ணம் என்னங்கிறது புரிஞ்சுது. அவனுக்கு எப்படியாவது பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க.
எடுத்து வைக்காம அப்பா நிறைய பணம் எடுத்து வச்சிருக்காரு. ஆனா அந்த பணத்துக்கு ஒரு சாபம் இருக்கு. அம்மாவுக்கு உடம்பு முடியாதப்போ அந்த பெட்டியில இருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்பா புடவைக்கு நூல் வாங்குறதுக்காக அந்த பெட்டியில இருந்து தான் பணத்தை கொண்டு போனாரு. அடுத்த நாளே அவரும் செத்து போயிட்டாரு. தாத்தா பாட்டி கூட அந்த பெட்டியில இருந்து பணம் எடுத்தப்ப தான் செத்து போயிட்டாங்க. இத சொன்னது அப்பா தான். ஆனா அவருக்கு ஒரு தேவை வந்தப்போ அவரே பணத்தை எடுத்துட்டாரு. சித்தப்பா, அந்த பெட்டியை தொடவே பயமா இருக்கு. அதை நீங்க எடுத்துட்டு போறீங்களா? டேய், அந்த பெட்டி எனக்கு எதுக்கு? உங்க அப்பா உங்களுக்காக தான் சேர்த்து வச்சிருக்காரு. அது உங்ககிட்டயே இருக்கட்டும். சரி, நீங்க புடவைய நெஞ்சி வைங்க, நாளைக்கு வந்து எடுத்துட்டு போறேன். ரொம்ப பசிக்குது சித்தப்பா, சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது. சரி, என் வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. உடனே புடவை நெய்ங்க. சரிங்க சித்தப்பா.
அப்படி அந்த அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ரங்கையா வீட்டுக்கு போய் வயிறார சாப்பிட்டாங்க.
போங்கடா, போய் வேலையை ஆரம்பிங்க. எப்படி ஆரம்பிக்கிறது? அப்பாவுக்கும் எங்களுக்கும் சண்டை வந்ததுக்கு காரணமே அந்த ராட்டனம் தான். அதை வேற உடச்சி போட்டுட்டோம். இப்போ புதுசாக வாங்க இரநூறு ரூபாய் வேணும். இரநூறு ரூபாய் போதாதுடா, பட்டணத்துக்கு போகணும், அதை தூக்கிக்கிட்டு வேற வரணும். இரநூத்தி இருபது ரூபாய் வேணும்.
இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும்போது ரங்கையா அவருடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்.
நல்லா இருந்த ராட்டனத்தை வீணா போனவனுங்க உடைச்சிட்டானுங்க. இவனுங்க அப்பாங்கிட்ட இருந்து நூற்றி நாற்பது ரூபா தான் நான் எடுத்தேன். இவனுங்க இரநூத்தி இருபது ரூபா கேட்குறானுங்க. சரி, இப்போ செலவு பண்ணாதான் வாழ்க்கை முழுக்க நல்லா இருக்க முடியும். சரி பசங்களா, அவ்வளவு பணம் என்கிட்ட இல்லை. கடன் வாங்கியாவது உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா கொடுக்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் போய் புது ராட்டனம் வாங்கிட்டு வாங்க. ராட்டனம் எங்கே விற்பாங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா?
அப்படின்னு போய் இருநூத்தி இருபது ரூபாயை எடுத்துட்டு வந்து அத அவங்க கிட்ட கொடுத்தான்.
சித்தப்பா, இது அப்பாவோட சைக்கிள் இல்லை? இந்த மூட்டையும் அப்பாது தானே? அப்பா கடைசியா நெஞ்ச புடவைங்க. டி சுரேஷு, இதெல்லாம் வீட்லயே வச்சுட்டு அப்பா சைக்கிள்லேயே போய் ராட்டனம் வாங்கிட்டு வரலாம். அப்பா சைக்கிளை பார்த்தா விலைய குறைப்பாங்க. நல்லா இருக்குடா யோசனை. உங்க அப்பாவை அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல. போய் கம்மி விலைக்கே ராட்டனம் வாங்கிட்டு வந்து உடனே புடவை நெய்ய ஆரம்பிங்க.
அப்படி ரங்கையா மகேஷ் சுரேஷ் ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு அடுத்து வரப்போற காலத்துல தான் சந்தோஷமா இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
அப்பாடா, இவனை பத்தி ஏற்கனவே தெரியும்டா. எப்படியோ அப்பாவோட சைக்கிளு, பணம், புடவெல்லாம் வாங்கிட்டோம். இனி இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுடா. நம்ம பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியூருக்கு போகலாம். வீட்டை என்னென்ன பண்றது? ஊர் முழுக்க இவனை மாதிரியே ஆளுங்க இருப்பாங்களா என்ன? ஜமீன்தார்கிட்ட அப்பா கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தாருல்ல, அவருக்கு நம்ம வீட்டை கொடுத்துட்டு கடன் போக மிச்ச பணத்தை வாங்கிக்கலாம்.
அப்படி சுரேஷ் மகேஷ் ரெண்டு பேருமே அந்த ஊர் ஜமீன்தார் கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க.
சின்ன வயசுலயே உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வந்துடுச்சுப்பா. உங்க அப்பாவும் நானும் நண்பர்கள் தான். உங்ககிட்ட எப்படி நான் பணம் வாங்க முடியும்? கடனெல்லாம் கொடுக்க வேண்டாம். இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க. ரங்கையா மாதிரி ஆளுங்க இருக்கிற ஊர்ல நீங்க இருக்க வேண்டாம்ப்பா. வேற ஊருக்கு போய் நல்லபடியா வாழ்ந்துக்கோங்க. பக்கத்து ஒரு ஜமீன்தார் கூட எனக்கு தெரிஞ்சவர் தான். ரொம்ப நல்லவர். உங்களுக்கு எதுனா வேணும்னா நான் அவர்கிட்ட பேசுறேன்.
அப்படி அந்த ஜமீன்தார் அவங்க ரெண்டு பேரையுமே பக்கத்து ஊருக்கு அனுப்பி வச்சாரு. அந்த அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே ரங்கையா மாதிரி இருக்கிற நரிக்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னொரு ஊர்ல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்போதான் ரங்கையாவுக்கு இந்த பசங்க ரெண்டு பேரும் என்னை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு நினைச்சு அவன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா இத பத்தி வெளியே சொல்லி பிரச்சனை பண்ணா அப்புறம் லக்ஷ்மணனை தான் தான் கொன்னேங்கிற விஷயம் தெரிய வந்துருமோ என்னமோன்னு அவன் அமைதியாயிட்டான். அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டே அந்த வியாபாரத்தையும் செஞ்சுக்கிட்டு நல்லபடியா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.